வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி வந்துட்டு உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான மற்றும் சுவையான நாட்டு வெள்ளரிக்காய் மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்துட்டு நாட்டு வெள்ளரிக்காய் தோல் சீவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தயிர், உப்பு, மோருக்கு முக்கியமாக தேவையான பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துருக்கோம். இப்போது மோர் எப்படி அடைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிறு துண்டுகளாக நறுக்கின வெள்ளரிக்காயை சேர்த்துக்கலாம். தேவையான தயிர் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரைக்கலாம். இப்போ நம்ம மோரை மிக்சியில் அடித்து வடிகட்டியாச்சு. இப்போது குடிக்கலாம்.